Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில் பேசிட்டு வரக்குள்ள தமிழ் மக்கள் பிரச்சனை பற்றி தமிழ் மக்கள் தீர்வை பற்றியோ 13வது சீர்திருத்தம் பற்றியோ மாகாண சபை பற்றியோ பெருசாக ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்ல இல்லை. கடந்த தேர்தல்களில் குப்பைக்கு போடப்பட்ட இனவாத சக்திகள் இப்போ சிங்கள இனவாத சக்திகள் திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க இனவாதத்தை. இன்று கூட நாங்கள் காண்றோம் பல கூட்டங்கள் பல செயல்பாடுகள் பேசுகிறாங்க. ஆனாலும் மக்களோட ஆதரவு இல்லை. ஆனாலும் இவங்க எதிர்பார்க்குறாங்க இந்த எதிர்ப்பு செயல்பாடுக்கு போகிறது. விசேஷமாக வடக்கு கிழக்கு மக்கள் இந்த தேர்தலில் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்கன்ட்டு, கிழக்கு மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க, மலையக பிரதேச மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்ட்டு அவங்க இதுவரைக்கும் இந்த மக்களின் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக அவங்க கொண்டு வர ஒரு யோசனை முன் வச்சு இல்லை. தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டாம், தமிழ் மக்களின் கோரிக்கைகளை கொடுக்க வேண்டாம், தமிழ் மக்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நாங்கள் வந்து இந்த ஏகாதிபத்தியத்தை நாங்கள் கொண்டு போவோங்கிறது தான் சொல்றாங்க. கடந்த தேர்தல்களில் குப்பைக்கு போடப்பட்ட இனவாத சக்திகள் இப்ப சிங்கள இனவாத சக்திகள் திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க இனவாதத்தை. இப்ப இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு தெரியும் மக்கள் சம்பந்தமாக இவங்க செயல்படக்குள்ள இப்ப இதுக்கு இந்த அரசாங்கம் செயல்படுமோன்ட்டு தமிழ் மக்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இவங்க என்னன்னா வந்து குப்பையில் இருக்க இனவாதிகள் இப்ப ஒன்று கூடி எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேச துவங்கி இருக்கிறாங்க இனவாதத்தை. அந்த இனவாதத்தை பேசுறதற்கு பிரச்சனை வந்து உண்மையான பிரச்சனை என்னதான் வந்து தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டாம், தமிழ் மக்களின் கோரிக்கைகளை கொடுக்க வேண்டாம், தமிழ் மக்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நாங்க வந்து இந்த ஏகாதிபத்தியத்தை நாங்கள் கொண்டு போவோங்கிறது தான் சொல்றாங்க. இந்த அரசாங்கம் வந்து தமிழ் மக்களுக்கு ஒன்றும் கொடுக்கறதை பத்தி இன்னும் பேசியில்லை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு. விசேஷமாக வடக்கு கிழக்கு மக்கள் இந்த தேர்தலில் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்கன்ட்டு, கிழக்கு மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க, மலையக பிரதேச மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்ட்டு அவங்க இதுவரைக்கும் இந்த மக்களின் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக அவங்க கொண்டு வர ஒரு யோசனை முன் வச்சு இல்லை. இதுவரைக்கும் அவங்க இன பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன சொல்றது, அதிகார பரவலாக்குற சம்பந்தமாக என்ன சொல்ற போறோம், இதை பத்தி எங்கேயும் பேச இல்லை. இது பத்தி இன்னும் மௌனமாக தான் அரசு இருக்குது. இப்போ அரசு மௌனமா இருக்கிற சூழ்நிலையில இவங்க என்னதான் வந்து அரசு ஒன்றும் செய்ய வேண்டாம், அரசு ஒன்றும் செய்ய போகுதுங்க ஒரு மாயை காட்டிக்கிட்டு போக போறாங்க. இப்போ என்ன வந்து இது அவங்களுக்கு இது எடுத்தது வந்து இறந்தவர்கள் வந்து நினைவு கூட்டல் நடக்கக்குள்ள அதை பாவிச்சு ஏனைய பிரச்சனைகளும் தீர்க்க போறேன்னு தான் சொல்றாங்க. நாங்கள் காரணம் அனுரகுமார திசாநாயக இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில் பேசிட்டு வரக்குள்ள தமிழ் மக்கள் பிரச்சனை பற்றி தமிழ் மக்கள் தீர்வை பற்றியோ 13வது சீர்திருத்தம் பற்றியோ மாகாண சபை பற்றியோ பெருசாக ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்ல இல்லை. அப்போ அந்த பிரச்சனைகள் தமிழ் மக்கள் பிரச்சனை சம்பந்தம் ஒன்றுமே பேச இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையில நாங்கள் காண்றோம் இந்த இனவாதிகள், இனவாத சக்திகள் அவங்க திரும்பி மேல எழுந்த செயல்படுறாங்க. இது விமல் வீரவன்ச எடுத்துக்கொண்டா எலெக்ஷன் கேட்கவே இல்லை. ஏன் வந்தா தோற்பேன். அப்ப இந்த இலங்கையில இனவாத சக்திகளை மக்களே நிராகரிச்சிருக்காங்க. நிராகரிச்ச இனவாத சக்திகள் திரும்பவும் இனவாதத்தோட மேலெலும்ப பார்க்குறாங்க. இன்று கூட நாங்கள் காண்றோம் பல கூட்டங்கள், பல செயல்பாடுகள் பேசுறாங்க. ஆனாலும் மக்களோட ஆதரவு இல்லை. ஆனாலும் இவங்க எதிர்பார்க்குறாங்க இந்த எதிர்ப்பு செயல்பாடுக்கு போறது. ஆனால் நாங்கள் அரசுக்கு சொல்றோம், இந்த அனுரகுமார திசாநாயக அரசுக்கு சொல்றோம், விசேஷமாக தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான செயல்பட வேண்டும். அந்த அதுக்கு அது அந்த 2009க்கு பிந்தி மக்களின் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை. அதனால அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது இந்த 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 பிரச்சனை தீர்க்கிறது. அநேகமான மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த வாக்குகள் விசேஷமாக அரசுக்கு சார்பாக அளித்த வாக்குகள் எல்லாம் இப்போ அளிச்சிருக்குது வந்து NPPக்கு. அதனால அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது இந்த தமிழ் மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக. என்ன வந்து தற்போது இருக்கிற காணி சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம், விசேஷமாக சிறை கைதிகள் சம்பந்தமாக பிரச்சனை இருக்கலாம், பொருளாதார ரீதி பிரச்சனை மட்டும் இல்லை, இன பிரச்சனைக்கு தீர்வுங்கிறதையும் பேச வேண்டும். இதில் அதிகார பரவலாக்கல் சம்பந்தமாக பேச வேண்டும். இந்த அப்படி இல்லாம மக்களுக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. அதனால நாங்கள் இந்த இனவாத சக்திகளை தோற்கடிக்கிற மாதிரியே தமிழ் மக்களின் பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்றும் அவசியம்ங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.